வணக்கம். நிஃப்டி மே ஃபியூச்சர்ஸ் மே இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை எட்டு மணி முப்பது நிமிடம் இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எடுக்கப்பட்டது. இப்போ நேற்று வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி எட்டு என்ற நிலையில் நிஃப் நிஃப்டி மே ஃபியூச்சர்ஸ் வந்து க்ளோஸ் ஆயிருந்துச்சு. இப்போ இது பார்த்திங்கன்னா கிஃப்ட் நிஃப்டி மார்ஜினலாக கொஞ்சம் ஹையராக ட்ரேட் ஆகுது. இந்த ஃப்ளாட் டு ஹையர்னு சொல்லுவாங்க. இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஆறு என்ற நிலையில் வர்த்தகம் ஆகி கொண்டிருக்கிறது. இதில் என்ன பிரச்சனைனா, ட்ரெண்டை பா ஃபஸ்ட்டு ட்ரெண்டை பார்க்கணும். நேற்ற கேண்டிலில் என்னுடைய ஃபார்முலா படி செக் பண்ணனா ட்ரெண்ட் வந்து அப்புன்னு காமிக்கிது. இது இன்றைக்கி கண்டினியூ ஆகணும். ஆனால் இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா, இது மேலே போகிற பட்சத்தில் இது வந்து என்னென்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தேழு அப்புறம் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தாறுங்கிறது இது வந்து வீக்லி ரெசிஸ்டன்ஸ் என்னுடைய ஃபார்முலா படி இங்கே வந்து ஏற்றத்தை தடுக்கும். இப்போ இவங்க ட்ரை பண்ணுவாங்க, இவங்க புல் காளைகள் வந்து இதை மு முயற்சி செய்வாங்க. இது முயற்சி செய்கிறப்ப இது தடைகள் இருக்கிறனால, இந்த தடைகள் இருக்கிறனால இது என்ன ஆகும், ஒரேடியாக இப்படி கிராஸ் பண்ணி ஒரேடியாக எடுத்துகிட்டு போனால் இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொன்று வரை போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது என்ன பண்ணுறாங்க, முயற்சி பண்ணும்போது இப்படி ஏற முயற்சி பண்ணுறாங்க. இது என்னென்னா, அந்த daily technicals as per my formula வந்து மேலே போகும்னு சொல்லுது. ஆனால் இதில் வீக்லி சார்ட் இருக்குல்ல, அது வந்து என்னுடைய ஃபார்முலா அப்படி டூ வே ட்ரெண்டுன்னு காமிக்குது. எப்படின்னா கீழேயும் போகும் மேலேயும் போகணும். அப்போ இது வந்து இங்கே வந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி வந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை பார்த்துக்கங்க. சரி, இப்போ நிலைகளை பார்ப்போம். இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தாறுன்னு கிஃப்ட் நிஃப்டி ஓப்பன் ஆக போகுது. அதற்கும் மேல் மேலே வர்த்தகம் நடந்தால் நான் எதிர்பார்த்த அப் ட்ரெண்ட் நடக்கும். இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தேழு, இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தாறு வீக்லி ரெசிஸ்டன்ஸ் படி இது வந்து மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ். சரி, அந்த இருபத்தி அந்த கிஃப்ட் நிஃப்டி இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தாறுன்னு சொன்னேன்ல, அதற்கும் கீழே வர்த்தகம் நடந்தால் நான் எதிர்பார்த்த அப் ட்ரெண்ட் நடக்காது, இறங்கும், மார்க்கெட் இறங்கும். அதை நீங்கள் ஞாபகமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பத்து வரை விழ வாய்ப்புண்டு. இது வந்து மல்டிபிள் சப்போர்ட் லெவல்ஸ். சரி, இப்போ மேலையும் பார்த்துட்டோம், கீழ் நிலைகளையும் பார்த்துட்டோம். இப்போ சரி, இந்த நிலைகளை கடந்தால் என்ன பண்ணுறது? இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தாறு கடந்து அப்படியே ஹோல்டு பண்ணுச்சுன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி வரை ஒன்று வரை போக வாய்ப்புண்டு. ஆனால் இது வீக்லி சார்ட்டு, என்னுடைய ஃபார்முலா அப்படி டவு டூ வே ட்ரெண்டு காமிக்கிறனால இது என்ன ஆச்சுன்னா மேலே போய் ரிவர்ஸ் ஆச்சுன்னா வம்பாயிரும். மேலே போய் ரிவர்ஸ் ஆகி இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தாறையும் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தேழையும் உடைத்தால் காளைகள் மாட்டிக்கொள்வார்கள். அதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். சரி, இப்போ மேல் நிலைகளை பார்த்துட்டோம், அதற்கு மேல் உள்ள நிலைகளையும் பார்த்துட்டோம். கீழே என்ன நிலைகள்? இப்போ கீழே இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பத்து வரையும் வரும்னு சொல்லியிருந்தேன். இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தொன்னு உடைச்சா இது இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி அஞ்சு, இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு வரை விழ வாய்ப்புண்டு. அதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.